ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் முதலாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. அப்ப ஆண்டவருடைய இந்த வேத வசனத்தை பிரியமா நாம் வாசிக்கணும். அடுத்தது இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன். பாருங்க, இரவும் பகலும்னா அன்றாடம் நாம் படிக்கிற வேத வசனங்கள் அல்லது சபையில அல்லது வீட்டு கூட்டங்களில் நாம் கேட்கிற வேத வசனங்களை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம் தியானம் பண்ணணும். அதே சிந்தனையா இருக்கணும். அதுதான் இரவும் பகலும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கேட்ட வசனத்தை, படித்த வசனத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அதுதான் தியானம். நீ விலங்குகளை பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக சாப்பிடும். அப்புறம் அது நேரம் கிடைக்கும் போது உட்கார்ந்து அது என்ன பண்ணோம்னா சாப்பிட்ட உணவை வாய்க்கு மறுபடியும் கொண்டு வந்து அசை போடும். அதுபோல அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை நாமும் கூட ஃப்ரீ டைம்ல நேரம் கிடைக்கும் பொழுது படித்த கேட்ட வசனங்களை அசை போட வேண்டும். அதுதான் தியானம். அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்போ எந்த ஒரு வசனத்தையும் நாம் தியானித்து நாம் பிரசங்கம் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் மனதில் நிற்கும். பிரசங்கிக்கிற நமக்கு அது ஆசீர்வாதமா பிரயோஜனமா இருக்கும். பாருங்க, ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வில்லிவாக்கம் ஐசிஎஃப் பகுதியில் ஒரு இண்டிபெண்டன்ட் சபையில பிரசங்கம் பண்ணேன். எரேமியா பதினேழு ஏழு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான். இதுதான் நான் சபையில முதல் விசை நான் பிரசங்கம் பண்ண பிரசங்கம். அதற்கு முன்பாக நான் கிராம ஊழியங்களில் தெருவில் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் அந்த வசனம் என் இருதயத்தில் இருக்கு. காரணம், நான் தியானம் பண்ணி பிரசங்கம் பண்றேன். அல்லேலூயா. ஒவ்வொருவரும் வசனத்தை நன்றாக வாசித்து தியானம் பண்ணி நாம் பிரசங்கிக்க வேண்டும். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை தருவாராக. அல்லேலூயா. அமலாதயபர அருள்கூரையா குருபர அமலாத யாபர. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. ஊழியர்களோடு, கர்த்தருடைய பிள்ளைகளோடு பேசுங்க. உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். உம்முடைய வசனத்தை பிரியமாய் வாசிக்கணும். அது மாத்திரமல்ல, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்த கேட்ட வசனங்களை தியானம் செய்யணும் ஐயா. ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க. உம்முடைய வசனத்தை சிந்திக்கட்டும். ஒவ்வொரு மக்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.